வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் sabja விதைகளில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். sabja விதைகள் வந்து பார்ப்பதற்கு அளவில் சிறியதாக இருந்தாலும் இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கியமான நன்மைகள் வந்து ஏராளம். இந்த sabja விதைகள் வந்து புரதம், அத்தியாவசியமான கொழுப்புகள், கார்ப்ஸு, நார்சத்து ஆகியவற்றினுடைய சிறந்த மூலமாக இருக்குது. sabja விதைகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் குறைக்கலாம். அது வந்து ஒரு முக்கியமான ஒரு பணியாக பார்க்கப்படுது. அந்த நன்மைகள் மட்டுமே கிடையாது மக்களே, sabja விதைகளில் இன்னும் ஏராளமான மருத்துவ நன்மைகள் இருக்குது. அந்த நன்மைகள்லாம் எப்படி நமக்கு நடக்குது, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எப்படி எப்படி நமக்கு வேலை செய்யுது அப்படின்ற அனைத்து தகவல்களையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது sabja விதைகள். உடல் சூட்டை sabja விதைகள் குறைத்து உடலுக்கு குளிர்ச்சியை தருவதில் இது வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. குறிப்பாக வெயில் காலங்களில் இந்த sabja விதைகளை நம்ம அதிகம் உணவுகளில் சேர்த்துக்கொள்ளும் போது உடல் சூடு வந்து நமக்கு குறைவதோடு உடலை நீரேற்றமாகவும் நம்ம வந்து வைத்துக் கொள்ளலாம். இப்போ sabja விதைகள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீரில் வந்து ஊற வைத்து ஜூஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஸோ தயிர், ஃபலூடா, ஐஸ்கிரீமு, புட்டிங்ஸு போன்றவற்றோடு கூட நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். இது நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உடலுக்கு வந்து இயற்கையாகவே நமக்கு வந்து குளிர்ச்சி தெரிய ஆரம்பிக்கும். உடல் வெப்பம் வந்து குறையும். ஸோ அந்த உடல் வெப்பம் அதிகமாக இருக்கிறதால ஏற்படக்கூடிய செரிமானம் சார்ந்த பிரச்சனை, சர்மம் சார்ந்த பிரச்சனை, கோடைக்கால தொற்றுகள் இது எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. இயற்கையாகவே நம்மளுடைய உடல் வந்து குளிர்விக்கப்படக்கூடிய தன்மை பெறுவதற்கு நம்ம sabja விதைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமான அமைப்பை மேம்படுத்தக்கூடியது sabja விதைகள். sabja விதைகளை தண்ணீரில் ஊற வைக்கும் போது அதில் கரையக்கூடிய நார்சத்து வந்து உருவாகும். அதை தண்ணீரோட நம்ம அப்படியே குடிக்கும்போது குடலில் வந்து தண்ணீர் அது வந்து வெளியேற்றிடும். இதனால் மலம் வந்து மென்மையாக்கப்படுவதால் குடல் இயக்கம் வந்து நமக்கு எளிதாக இருக்கும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், நெஞ்செரிச்சல், அமிலத்தன்மை நமக்கு வந்து நீக்கப்படும். அடி வயிறு மற்றும் வயிற்று பகுதிகளை சுத்தப்படுத்தும். வாயுவை வெளியேற்றி அஜீரணத்தை வந்து நமக்கு வந்து போக்கிடும். இதனால் செரிமான அமைப்பு எப்போதுமே நமக்கு பன்மடங்கு பலம் பெறும். நம்ம உணவுகள் சாப்பிடுவோம், அந்த உணவுகள் வந்து செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வந்து வெளியேற்றப்படும். ஸோ அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சீரற்ற குடல் இயக்கமோ மலச்சிக்கலோ எதுவுமே இருக்காது. ஒட்டுமொத்தமாகவே செரிமான மண்டலம் வலுப்பெறுவதற்கெல்லாம் sabja விதைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. சருமத்திற்கு நன்மை பயக்கக்கூடியது sabja விதைகள். sabja விதைகளில் விசனின் மற்றும் ஓரியன்டின் போன்ற ஆக்சிஜனேற்ற பண்புகள் கொண்ட ஃப்ளவனாய்டுகள் இருக்குது. இவை சருமத்தில் புதிய தோல் செல்களினுடைய வளர்ச்சியை அதிகரிக்குது. இதனால் என்றுமே நீங்கள் இளமையான ஒரு சருமத்தை வந்து கொண்டிருப்பீங்க. மேலும் இதில் இருக்கக்கூடிய பூஞ்சை மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் முகப்பருவை தடுக்குது. சருமத்தில் இருக்கக்கூடிய சுருக்கம், கோடுகள், வறட்சித்தன்மை இதெல்லாமே போக ஆரம்பிக்கும். சருமத்தை மென்மையாகவும் மிருதுவாகவும் மாற்றிக்கலாம். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான ஒரு சருமம் வந்து நமக்கு கிடைக்கும். எந்த விதமான கரைகளும் புரதங்கள் வந்து உடைந்து போவதால் ஏற்படக்கூடிய கோடுகள், வயதான தோற்றம், முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஒட்டுமொத்தமாகவே சருமத்திற்கு நன்மை பயக்கக்கூடியது தான் sabja விதைகள். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு sabja விதைகள் எடுத்துக்கலாம். sabja விதைகளில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்திருக்கு. இவை உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றம், அந்த மெட்டபாலிசத்தை வந்து அதிகப்படுத்தி எடையை வந்து நமக்கு குறைக்குது. மேலும் இதில் வந்து புரதச்சத்து மற்றும் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால நீண்ட நேரத்திற்கு முழுமையாக நம்மளை எப்போதுமே உணவுகளை எடுத்து முடிச்ச ஒரு ஃபீலை வந்து உணர வைக்கும். அதனாலவே அதிகப்படியான உணவுகளை நம்ம சாப்பிடாம நம்ம கண்ட்ரோலாகவே இருப்போம். இதுவும் ஆரோக்கியமான எடை இழப்புக்கு உதவக்கூடியது தான். எனவே உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களாம் தொடர்ந்து சப்ஜா விதைகளை சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி அதிகப்படியான கலோரிகள் எடுத்துக்கொள்ளாமல் ஸ்டாப் பண்ணும். அதில் இருக்கக்கூடிய நீர் சத்தும் நார் சத்தும் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிறதால உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து உங்களுக்கு குறைக்கப்படும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைச்சிக்கலாம். அதுவும் பக்க விளைவுகளை எல்லாமே விரைவான முறையில் குறைச்சிக்கலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது சப்ஜா விதைகள். சப்ஜா விதைகள் இருக்கக்கூடிய நார் சத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளிலிருந்து நம்மளுடைய உடல் சர்க்கரையை உறிஞ்சிக் கொள்ளக்கூடிய வேகத்தை மெதுவாக்கும். இதனால் உடலில் ரத்த சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலில் வர ஆரம்பிக்கும். எனவே நீரிழிவு நோயாளிகள் 1-2 ஸ்பூன் சப்ஜா விதைகளை ஒரு கிளாஸ் தண்ணீரில் 15-20 நிமிடங்கள் ஊற வைத்து அதோட 1.5 ஸ்பூன் தேன் சேர்த்து வாரத்தில் 2 முறை குடித்து வரும்போது இது ரத்த சர்க்கரையினுடைய அளவை பராமரிக்கிறதோட நல்ல செரிமானத்திற்குமே அது வந்து நமக்கு உதவிகரமாக தான் இருக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிளட்டில் இருக்கக்கூடிய அந்த சுகரோட அளவு கண்ட்ரோல் ஆகிடும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டு விடலாம். உங்களுக்கு ஒருவேளை சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னாலும் சுகர் ப்ராப்ளம் வந்து வராமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சப்ஜா விதைகள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சிறந்த நச்சு நீக்கக்கூடிய தன்மையாக சப்ஜா விதைகள் வந்து இருக்குது. இப்போ சப்ஜா விதைகள் வந்து ஊற வைக்கும் போது உருவாகக்கூடிய ஜெல் போன்ற அந்த அமைப்பு வந்து நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்கும் நச்சுத்தன்மையை ஒட்டுமொத்தமாக நீக்குவதற்குமே ஹெல்ப் பண்ணும். இது வந்து இன்னும் நமக்கு சரும பளபளப்பை அதிகப்படுத்துவதோடு பொலிவான ஒரு கூந்தல் அமைப்பையுமே நமக்கு வந்து கொடுக்கும். அதாவது உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியது. நம்மளோட தலைமுடி சருமம் பாதுகாக்கப்படுவதற்காக அங்கே இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடிய வேலையுமே நமக்கு வந்து பார்க்கக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சப்ஜா விதைகள். ஸோ தொடர்ந்து சப்ஜா விதைகள் எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெருக்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.